வைத்தேன், வை வைத்துக்கொண்டு, வை வைக்கிறான், வைக்கிறாள், வைக்கிறது.
வெய்த்துன்னு வருமே ஒரு இடத்துல.
என்ன வந்து?
வெய்த்துன்னு வருமே ஒரு இடத்துல.
வச்சிருக்கா வைத்து மூணாவது வைத்துன்னு இருக்கும். ஆ.
Cut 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 cutting cut. வெட்டுகிறேன், வெட்டினேன், வெட்டி, வெட்டி கொண்டு, வெட்டுகிறான், வெட்டுகிறாள், வெட்டுகிறது. Sit sat sat sitting sit. அமர்கிறேன், அமர்ந்தேன், அமர்ந்து, அமர்ந்து கொண்டு, அமர்கிறான், அமர்கிறாள், அமர்கிறது.
அந்த சிட்ஸுங்கிற வார்த்தை சொல்லாம விட்டுட்டியே.
என்னது?
சிட் சாட் சாட் சிட்டிங்கோட நிப்பாட்டினியே. சிட்ஸுங்கிற வார்த்தை சொல்ல.
சொன்னா. சொன்னா.
ஆ ஃபாஸ்டா சொல்லியிருப்பேன். ஆ, அடுத்தது.
Led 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 leading with. வழி நடத்துகிறேன், வழி நட
லீடுமா இது இது லீடு ஃபர்ஸ்ட் லீடு அடுத்தது லெட்.
வழி நடத்துகிறேன், வழி நடத்தினேன், வழி நடத்தி, வழி நடத்தி கொண்டு, வழி நடத்துகிறான், வழி நடத்துகிறாள், வழி நடத்துகிறது.
Very
She good girl. அவள் ஒ- அவள் ஒரு நல்ல பெண்ணாக இருக்கிறாள். He is a good boy. அவன் நல்ல பையனாக இருக்கிறான். I change. நான் மாறுகிறேன். We change. நாங்கள் மாறுகிறோம். You change. நீ மாறுகிறாய். You change. நீங்கள் மாறுகிறீர்கள். He change.
Changes கரெக்டா இருக்கா? சேஞ்சஸ்.
அவன் மாறுகிறான்.
very good.
She she changes. அவள் மாறுகிறாள். It changes. அது மாறுகிறது. They change. அவர்கள் மாறுகிறார்கள். It is a flower. அது ஒரு பூ. It is a book. அது ஒரு புத்தகம். I laugh. நான் சிரிக்கிறேன். We laugh. நாங்கள் சிரிக்கிறோம். You laugh. நீ சிரிக்கிறாய். You laugh. நீங்கள் சிரிக்கிறீர்கள். He laughs. அவன் சிரிக்கிறான். She laughs. அவள் சிரிக்கிறாள். It laughs. அது சிரிக்கிறது. They laugh. அவர்கள் சிரிக்கிறார்கள்.
Very good, very good, very good.